முடிவுக்கு வரும் சன் டிவியில் டாப் சீரியல்களில் இதுதான் காரணமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சன் டிவியில் ஒளிபரப்பாகும் தொடர்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு உள்ளதாம். காலை முதல் இரவு வரை சன் டிவியில் ஒளிபரப்பாகும் பத்துக்கும் மேற்பட்ட சீரியல்கள் டிஆர்பியில் இருந்து தொடர்ந்து பத்து இடங்களையும் பிடிக்கின்றனர். கடந்த வார நிலவரப்படி சன் டிவியில் புதிதாக தொடங்கப்பட்ட மூன்று முடிச்சு, சிங்கப்பெண்ணே போன்ற தொடர்கள் டிஆர்பியில் கலக்கி வருகின்றனர். அந்த வகையில்தான் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சன் டிவியில் ஒளிபரப்பாகும் தொடர் மலர். அக்கா தங்கையின் பிணைப்பே இந்த சீரியலின் கதையாகும். முதலில் இந்த சீரியலில் மலராக சித்தி டூ புகழ் பிரீத்தி சர்மா நடித்து வந்தாராம். அவருக்கு ஜோடியாகத்தான் அர்ஜுன் ரோலில் செம்பருத்தி புகழ் அக்னி நடித்து வந்தார். இந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இருவரும் இந்த சீரியலை விட்டு விலகி கொண்டிருந்தனராம். பின்புதான் திருமகள் சுரேந்தர், மோதலும் காதலும் அஸ்வதி இருவரும் இந்த தொடரில் நடிக்கத் தொடங்கினார்கள். இந்த ஜோடிகளையும் ரசிகர்களை பெரிதும் கவர்ந்ததாம். இந்த நிலையில்தான் பகல் நேரத்தில் ஒளிபரப்பாகி வரும் மலர் தொடர்கதையானது கூடிய விரைவில் முடிவுக்கு வர இருப்பதாகவும் இணையதளத்தில் தகவல் வெளியாகியுள்ளன. மலர் தொடருக்கு பதில் புத்தம் புதிய சீரியல் ஒன்றும் டெலிகாஸ்ட் ஆக உள்ளதாக. மேலும் கார்த்திகை தீபம் சீரியலில் அர்த்திகா புதிய தொடரில் நாயகியாக நடிக்க உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அவருக்கு ஜோடியாக நடிகர் கிருஷ்ணா நடிக்க இருக்கிறார் என்றும் கூறப்பட்ட நிலையில்தான் மக்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.